எல்லா தரட்டும் எல்லாரும் அதுக்காக துவா செய்ய இருக்க அஞ்சு தெரு யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் உதவிகள் நம்மளியாக போய் உதவியை சேர்றா நம்ம கையில ஒண்ணும் பத்து ஒண்ணும் இல்ல அப்படி இருக்கும் போது ஒரு தெருவை தேர்ந்தெடுப்போம் எனக்கும் ஆசைதான் ஆனா ஒரு தெருவை தேர்ந்தெடுப்பது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி நான் வந்து எல்லா வீட்டு வீடா வந்தேன் ஒரு பச்சை பிள்ளைங்க கிடக்கு வெளியே பாம்படிக்கிறாங்க அந்த சூழல நான் பதிவு பண்ணி

எனக்கு அவ்வளோ மனம் நிறைய சந்தோஷம் ஏன்னா அடிப்படையில இருக்க டப்பாவும் உடுத்திருக்கிற உடையும் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப இருக்கும் நம்ம எந்த மாட்டோம் சின்ன சீரக டப்பா வச்சிருப்போம் அது என்னனாலும் அந்த டப்பாவை பார்த்து பார்த்து வச்சிருப்போம் அதோட அவ கனெக்ட் ஆயிருப்பா உடுத்தி இருக்க உடையும் அப்படித்தான் அப்ப நீங்க உடுத்தி இருக்க உடைகள் எங்க உணர்வோட ரொம்ப சந்தோஷமா கனெக்டிவா அங்க இருந்து அதை கொண்டு வந்து சேர்த்ததுல எனக்கு பெரிய சந்தோஷம் சோ என்னுடைய என்னுடைய சகோதரிகள் என்னுடைய அம்மாமார்கள் என்னுடைய பாட்டிமார்கள் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டில தான் இந்த செய்திய நான் பகிர்றேன் சரியா இப்போ ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் அறுபது அடுப்பு கொண்டு வரப்பட்டிருக்கு சரியா எழுபது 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 அடுப்பு இருக்காமா எழுபது அடுப்பும் கொண்டு வரப்பட்டிருக்கு என்னைக்கு என்ன கை காத்திர என்னைக்கே எழுபதுன்னு சொன்னாங்க எழுபது அடுப்ப வாங்குறதுக்கு ஆர்டர் போட்டு எழுபது அடுப்ப கொண்டு வந்துட்டேன் இன்னைக்கு எட்டாவது நாள் நான் சரியா சாப்பிட்டு சரியா தூங்கி எந்திரிச்சு சரியாக குளித்து சரியாக எண்ணெய் பராமரித்து சரியாக என் வேலைகளை செஞ்சு எட்டு நாள் ஆச்சு எட்டு நாள் ஆச்சு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரு ஒவ்வொரு தெரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடத்துக்கும் அடிச்சு தள்ளுறான் எனக்கு எதுவும் தெரியல என்கிட்ட எதுவும் இல்ல ஆனா அல்ல என்ன அடிச்சு போ மக்களை போய் பாரு போய் பாரு ஊர் உலகத்தை சுத்தி பாரு என்னுடைய படைப்பை பார்த்தா தான் உனக்கு தெரியும் நல்லா சொல்றானே அதே போல என்ன புஷ் பண்ணி தள்ளனா நான் ஒவ்வொரு தெருவுக்கும் போனேன் அவ்வளவு இருந்து திருவண்ணாமலை சேத்துப்பட்டில இருந்து திண்டுக்கல் வேடசந்தூர்ல இருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் அரிசி மூட்டை இறக்கி வச்சிட்டு மத்தியானமே நான் முழுதும் களப்பணில இருக்கேன் இப்ப போய் யார் கொண்டு வந்தாங்கன்னு நான் போய் பார்த்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நான் வரணும் அதுக்கான வேலையை நாளைக்கு சே எதுக்கு சொல்றேன்னா இந்த எட்டு நாளாக தொடர்ந்து பல ஏரியாக்கள் பல ஊர்கள் பல கிராமங்கள் ஓடிக்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுடைய பாதிப்பு தைக்காத்தருவை விட மோசமான இடங்கள்லாம் பல உண்டு வீடு இடிஞ்சு விழுந்து இங்க வந்து இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு மரத்தலையா தெற்கு மரந்தலை அந்த ஊர்ல எல்லாம் நாப்பது வீடு இடிஞ்சு விழுந்து எல்லா வச்சும் நான் பதிவு பண்ணிருக்கேன் அப்ப என்ன செய்யறது ஒரு வீடு கட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வீடாவது கட்டி கொடுப்போம் எனக்கு ஆசை அல்ல அதன் வரக்கத்துல எல்லாருக்கும் வீடு தரட்டும் ஒரு வீடாவது இமீடியட்டா கட்டி கொடுப்போமே அப்படின்ற நியத்தை வச்சு ஓடிக்கொண்டிருக்கேன் இங்க எழுபது அடுப்புகள் இப்போது கொண்டு வந்திருக்கிறோம் உங்களுக்கு ஒரு சகோதரியாக கோரிக்கை முன்வைக்கிறேன் வீட்டுல அடுப்பு இருக்கு என் வீட்டுல அடுப்பு நல்லா எரியுது அப்படின்னா யாராவது அந்த தெற்கு மரந்தலை கிராமத்துல இருக்க ஒரு சகோதரிக்கோ இன்னைக்கு ஏரல்ல வந்து வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னு அந்த சத்தியா நகர் பகுதியில இருக்க ஒரு சகோதரிக்காகவோ அதை நீங்கள் விட்டுக் கொடுங்கள் எங்க வீட்டுல அடுப்பு இல்ல ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்கறவங்க வந்து அதே வாங்கிக்கோங்க நீ உங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறா இல்லங்க எழுபது பேருக்கும் நீங்க கொடுங்க எழுபது பேருக்கும் நீங்க வாங்கிக்கோங்க அதுதான் நான் வந்து செய்தியை உங்கள்ட்ட ஒப்படைச்சேன் அடுப்பு சரியில்லைங்க அடுப்பு எரியலங்க அடுப்பு இல்லங்க வாங்கிக்கோங்க இல்லங்க அடுப்பு இருக்குங்க இல்லங்க அடுப்பு இருக்கு இல்ல மாய செய்தியை நான் சொல்லிடுறேன் இல்லங்க அடுப்பு இருக்குங்க அடுப்பு எரியுதுங்க நல்லா தாங்க சமைச்சு சாப்பிடுறோங்கிறவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு விட்டு கொடுங்க இது என்னுடைய கோரிக்கை மற்றபடி எனக்கு எதுவும் கவலை இல்ல எனக்கு எதுவும் சொல்றதுக்கு செய்தியும் இல்லை ஏன்னா என்னுடைய செய்தியை நான் உங்கள்கிட்ட பகிர்றேன் நான் களத்துல இருக்கிறதுனா அதுதான் செய்தி சரியா அதனால அல்லாவுக்காக ஏன்னா ஏன்னா இப்ப மைக் இல்ல கவனிச்சிங்கன்னா இப்ப மைக் இல்ல அடி வயித்துல இருந்து பேசும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால தான் முதவே சொன்னேன் சுபஹானல்லாஹ சுபஹானல்ல நான் விட்டு கொடுத்துறறேன் மூணு பேர் சொல்லிட்டேன் சுபஹானல்லாஹ சுபஹானல்ல சுபஹானல்லாஹ சுபஹானல்ல சுபஹானல்லா ஆறு பேர்